அணைத்த வேலும் தொழுத கையும் அழுந்திய திருநாமமும் அணைத்த வேலும் தொழுத கையும் அழுந்திய திருநாமமும் ஓமென்றவாயும் உயர்ந்த மூக்கும் குளிர்ந்த முகமும் பரந்த விழியும் பதிந்த நெற்றியும் நெறித்த புருவமும் சுருண்ட குழலும் வடிந்த காதும் அசைந்த காது காப்பும் தாழ்ந்த செவியும் சரிந்த கழுத்தும் அகன்ற மார்பும் திரண்ட தோளும் நெளித்த முதுகும் குவித்த இடையும் அல்லிக்கயரும் அழுந்திய சீராவும் தூக்கிய கருங்கோவையும் தொங்கலும் தனிமாலையும் தளிரும் மிளிருமாய் நிற்கிற நிலையும் சாற்றிய திருத்தண்டையும் சதிரான வீரக்கழலும் தஞ்சமான தாளிணையும் குந்தியிட்ட கணைக்கால்களும் குளிர வைத்த திருவடி மலரும் வாய்த்த திருமணங்கொல்லையும் வயலாலி மணவாளனும் பாடினேன் வாடி வாழ்வித்தருளிய நீலக்கலிகன்றி மறுவலர்த்தம் உடல் துணிய வாழ்வீசும் பரகாலன் மங்கை மன்னனான வடிவே உரைகழித்த வாழையொத்த விழிமடந்த மாதர் மேல் உருக வைத்து மனமொழித்து உலகளந்த நம்பி மேல் உரைகழித்த வாழையொத்த விழிமடந்த மாதர் மேல் உருக வைத்த மனமொழித்து உலகளந்த நம்பி மேல் குறைய வைத்து மடலெடுத்த குறையாளி திருமணம் கொல்லை தன்னில் வழிபறித்த குத்தமத்த சிங்கையான் குறைய வைத்து மடலெடுத்து குறையலாளி திருமணம் கொல்லை தன்னில் வழிபறித்த குத்தமத்த செங்கையான் மறையுரத்தை மந்திரத்தை மாலுரைக்கவன் முன்னே மடியொடுக்கி மனமடக்கி வாய்ப்புதைத்த ஒன்னலாள் மறையுரைத்த மந்திரத்தை மாலுரைக்கவன் முன்னே மடியொடுக்கி மனமடக்கி வாய் புதைத்து வன்னலார் கரைகுளித்த வேலணைத்து நின்ற விந்த நிலைமையன் கண்ணை விட்ட கன்றிடாது கலியனானை யானையே கலியனானை யானையே கண்ணை விட்ட கன்றிடாது கலியனானை யானையே நிலைமையன் கண்ணை விட்ட கன்றிடாது கலியனானை யானையே கரைகுளித்த வேலணைத்து நின்ற விந்த நிலைமையன் கண்ணை விட்ட கன்றிடாது கலியனானை யானை.
ஆபாதச்சூடமனுபூய ஹரிம் சயானம் மத்தியே கவேரதுகிதுர்முதிதாந்தராத்மா அத்ரஷ்ட்ருதாம் நயனயோர்விஷயாந்தராணாம் யோனிஷிகாய மனவை முனிவாஹரந்தம் காட்டவே கண்டபாத கமலநல்லாடையுந்தி தேட்டரு முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறித்தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. மந்திபாய் வடவேங்கடமாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவினணையான்.
அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல எனப் படைத்ததோரெழில் உந்தி மேலதன்றோ அடியேனுள்ளத்தின் உயிரே.
மந்திபாய் வடவேங்கடமாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவினணையான்.
அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல எனைப் படைத்ததோரெழில் உந்தி மேலதன்றோ அடியேனுள்ளத்தின் உயிரே.
சதுரமாமதில் சூழ் இலங்கைக்கிறைவன் தலைபத்துதிரவோட்டி ஓர் வெங்கணை உய்த்தவன் ஓதவண்ணன்.
மதுரமா வண்டு பாட மாமயிலாடரங்கத்தம்மான் திருவயிற்றுதர பந்தம் என்னுள்ளத்துள் நின்றுலாகின்றதே.
சதுரமாமதில் சூழ் இலங்கைக்கிறைவன் தலைபத்துதிரவோட்டி ஓர் வெங்கணை உய்த்தவன் ஓதவண்ணன்.
மதுரமா வண்டு பாட மாமயிலாடரங்கத்தம்மான் திருவயிற்றுதர பந்தம் என்னுள்ளத்துள் நின்றுலாகின்றதே.